ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி வீடியோ பார்த்தீங்கன்னா, நமக்கு விசேஷமாக TVK மதுரை மாநாடு அமைஞ்சிருக்கு. இந்த மாநாட்டோட பிரம்மாண்டமாக ஏற்படுத்தியிருக்காங்க. மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழுநூறு ஏக்கர் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் மட்டும் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ஏக்கர் மட்டும் கார் பார்க்கிங்காக மட்டும் இரநூத்தம்பது ஏக்கர் ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ விஜய் சார் மற்றும் உட்காரக்கூடிய மற்ற இடங்கள் பார்த்தீங்கன்னா ஐநூறு பேர் உட்கார மாதிரி அமைச்சிருக்காங்க. ஸோ மேடை நீளம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினாலு மீட்ரு. ஸோ கொடிக்கம்பம் பார்த்தீங்கன்னா நூறு அடி ஊன்னாங்க. பட் நேற்று எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்னால கீழே விழுந்துருச்சு. மறுபடியும் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. விஜய் சார் நடந்து போகிறதுக்கு ரேம்ப் வாக் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது மீட்ரு நீள ரேம்ப் வாக்கு அமைச்சிருக்காங்க. சேஃப்டியாக இருக்காத பத்து அடி இடைவெளியில் பார்த்தீங்கன்னா தடுப்பு கம்பி போட்டிருக்காங்க. அது இல்லாமல் பெண்கள் சேஃப்டிக்காக ஒரு மூணு தனி அறைகள் வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பெட்டியிலும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வாட்ரு பைப் குழாய் வச்சுருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா மாநாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு குழாய் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நூறு ஒரு டேங்க் வச்சுருக்காங்க, வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. ஸோ பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் வாட்டர் பாட்டில் தயாராக வச்சுருக்காங்கன்னு சொல்லிடுறாங்க. மருத்துவ சேஃப்டிக்காக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ தூக்கக்கூடிய ஒரு ட்ரோன் வச்சுருக்காங்க. ஸோ அதுன்னு ஒரு டாக்டர் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் டாய்லெட் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு வச்சுருக்காங்க. அது போலீஸ் பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. ஸோ மின்சாரத்துக்கு ஒரு நூறு ஜெனரேட்டர் பார்த்தீங்கன்னா ரெடியாக சேஃப்டியாக வச்சுருக்காங்க. எழுபது எல்இடி ஸ்க்ரீன் வச்சுருக்காங்க பார்க்குறதுக்காக. திரும்பவும் கண்காணிக்காக ஒரு இரநூறு சிசிடி கேமரா வச்சுருக்காங்க. நம்ம வீட்டிலேருந்து லைவாக பார்க்கறதுக்கு நல்லா ஃபெசிலிட்டியாக நல்லா வச்சுருக்காங்க. பொதுமக்கள் நடந்து போகிறதுக்கு ஒரு ஏழு என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க, நுழைவாயில் வச்சுருக்காங்க. விஜய் சாருக்கு தனியான ஒரு வழி வச்சுருக்காங்க. மாநாடு மாதிரி இல்லை, ஒரு மக்கள் திருவிழா மாதிரி மக்கள் அந்த அளவுக்கு சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி எல்லாம் வராங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் பார்ப்போம். Thank for friends.